மட்டன் சுக்கா கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு பார்ப்போம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறேன் பாருங்கள். இந்த மட்டன் வந்து முதல் நல்லா உப்பு போட்டு மஞ்சள் தூள் போட்டு வேக வச்சுக்குவோம். கொஞ்சம் ஆயில் போட்டுக்கிடுவோம். கொஞ்சமாக சோம்பு, வேறு ஒன்றும் போட வேண்டாம். கொஞ்சமாக சோம்பு மட்டும் போட்டுட்டு அது நல்லா வெடிக்கட்டும். இது கொஞ்சம் குயிக்காக பேச்சுலர்ஸ் செய்கிறதுக்கு தான் நான் இது பண்ணியிருக்கேன். மட்டனை முதல் உப்பு போட்டு வேக வச்சுக்கோங்க. இது நல்லா இது பண்ண உடனே வெங்காயம் போட்டுக்குவோம். வெங்காயம் வதங்கிடுச்சுன்னா இந்த இதில் தக்காளி போட்டுருவோம். கொஞ்சமாக தக்காளி போடுங்க. அப்புறம் வரமிளகா கொஞ்சம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் வந்து தேங்காய் தேங்காய் வந்து பல்லு பல்லாக எடுத்துக்கோங்க. அதையும் இதில் போட்டுருவோம். போட்டு இதை நல்லா வதக்கிடுவோம். சிம்மில் வச்சு நல்லா வதக்கிடுவோம். இந்த மிளகாய் எல்லாம் வந்து நம்ம வந்து இது வந்து தயிர் சாதத்துக்கு ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் சாதம் தயிர் சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நல்லா வதங்கிடுச்சு. மிளகா வந்து நல்லா வத வறுத்துடணும். அப்புறம் இந்த மட்டன் வேக வச்சுருக்கோம்ல, உப்பு போட்டு அது இதோடு சேர்த்துருவோம். இது உப்பு வந்து நம்ம கரெக்டாக பார்த்து இது பண்ணிக்கோங்க. இதில் கொஞ்சம் மிளகாய் தூள் மட்டும் போட்டால் போதும். இது நல்லா இந்த தண்ணி வற்றி நல்லா சுண்டி வரும்போது இந்த தேங்காயாலையும் அந்த காரம் வந்து ரொம்ப இது பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். மிளகாயும் தனியாக எடுத்து சாப்பிடும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இந்த மட்டன் மட்டும் நம்ம வேக வச்சுட்டா போதும், மற்றபடிக்கு ஈஸியாக செஞ்சிடலாம். இது கடைசி இறக்கும் போது கொஞ்சம் மிளகு, கருவேப்பிலை, வெள்ளைப்பூண்டு பாருங்கள். நல்லா தண்ணி நல்லா கொஞ்சம் வத்துற அளவுக்கு நம்ம இது பண்ணிக்கிடுவோம். மட்டன் ஏற்கனவே நம்ம வெந்திருக்கிறதுனால நம்ம ஈஸியாக போட்டு சீக்கிரம் எடுத்துடலாம். இதுக்கு வந்து கொஞ்சம் அரைக்கிறதுக்கு பாருங்கள், ஒரு ஸ்பூன் சும்மா கொஞ்சம் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ம மேலே ஜீரகம், மிளகு, கொஞ்சம் சோம்பு, இதோட கொஞ்சம் உங்களுக்கு வந்து பவுடராக நீங்கள் வச்சுருந்த கருவேப்பிலை இருந்தாலும் சரி, இல்லை கா காய வச்சு வச்சுருந்தாலும் சரி, பவுடராக இருந்தாலும் சரி, இந்த கருவேப்பிலை கொஞ்சம் தோல் உரிக்காத தோல் உரிக்காத வெள்ளைப்பூண்டு, இதை வந்து ஒன்று ரெண்டாக நம்ம வந்து இப்போ மிக்சியில் போட்டு ஒரு அரைச்சிட்டு வந்துடுவோம். பாருங்கள், நல்லா தண்ணியெல்லாம் வற்றி நல்லா சுண்டி வந்துடுச்சு. இந்த சுக்கா வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மட்டன் சுக்கா இப்படி ஈஸியாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதில் நம்ம அந்த கருவேப்பிலை, வெள்ளைப்பூண்டு, சோம்பு, மிளகு, ஜீரகம் எல்லாம் தட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் இதில் அப்படியே சேர்த்துறணும். அவ்வளோதான். அந்த கருவேப்பிலை வாசனைக்கு அது ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையாகவும் இருக்கும்.
நல்லா எல்லாம் ஒன்றா கலக்கட்டும். கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு இருப்போம். நல்லா தனித்தனியாக வரட்டும். பாருங்கள், இப்படி நல்லா சுக்காவாக நம்ம வறுத்துக்கிறணும். இந்த சுக்கா ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த சண்டே பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இதை இந்த பிளேட்டுக்கு நம்ம மாற்றிடுவோம். பாருங்கள், இப்படி ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரணும். அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி பண்ணுங்கள். பாருங்கள், நல்லா சுக்கா வந்து நல்லா பண்ணியாச்சு. இதே மாதிரி நீங்களும் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் கொடுங்க. Thank you, bye. பாருங்கள்.